Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நாம் வந்து திருவிளக்கு பூஜையை நான் வந்து எப்படி பண்ணேன், என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாம் முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா நல்லா திருவிளக்கை சுத்தம் பண்ணி நல்லா வந்து தொடச்சி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச வகையில் நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாகவே தான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் நிறைய டைம் எடுத்து குத்துவிளக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இல்லை, ஃபாஸ்ட்டாக வேலை எல்லாமே பண்ணணும் அப்படின்றதுனால நான் வந்து அப்படியே லைட்டாக சிம்பிளாகவே வந்து பண்ணிக்கிட்டேன். நாம் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை ஆடி மாதம் தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் சாயந்தர நேரத்தில் வந்து இந்த மாதிரி திருவிளக்கு பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். அது வந்து வீட்டுக்கு ரொம்பவே நல்லது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து எது ஏற்ற மாதிரி இருக்கோ அந்த வெள்ளிக்கிழமையை நான் சூஸ் பண்ணி திருவிளக்கு பூஜையை வந்து பண்ணிக்குவேன். அதனால் வந்து லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் 4வது வாரம் பண்ணியிருந்தேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா 3வது வாரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 3வது வாரமே வந்து நான் திருவிளக்கு பூஜையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கட் பண்ணி அதோட தண்டு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு 4 இடத்துல வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோசஸ் வந்து அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாமந்தியும் வந்து கலர் கலராக இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து வச்சு நல்லா சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. எனக்கு முதல்ல இந்த பூஜை பண்ண பிறகு ரொம்ப திருப்தியாகவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது குத்து விளக்கு. எப்போவுமே நாம் இந்த திருவிளக்கு பூஜை செய்யும்போது சாரீ கட்டிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னுமே கூட நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வைப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். சாரீ கட்டிட்டு நல்லா தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வளையலும் அதிகமாக போட்டுக்கிட்டு நம்ம இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கே அவ்வளோ தெய்வீகமாக மங்களகரமாக வந்து இருக்கும். நான் வந்து கண்ணாடி வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணியிருந்தேன். லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மறந்தே போச்சு சுத்தமாக பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு இதில் வந்து இருந்ததுனால அப்படியே வந்து நான் பூஜைக்கு வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் எனக்கே ஞாபகம் வருது, கண்ணாடி வளையலே சுத்தமாக மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக முன்னாடியே கண்ணாடி வளையல் எடுத்து வச்சு தான் இது பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் அப்படியே வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். குத்து விளக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து டெய்லியுமே பூஜை ரூமில் 2 பக்கமும் குத்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறதுனால அத்தனை நாள் ஏற்றுனதை விட நேற்று வந்து பூஜை பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி விளக்கேற்றும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறமா நாம் வந்து ஒரு மனை போட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலையோ வச்சுட்டு அதில் பச்சரிசி போட்டுட்டு அதில் வந்து மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாமே போட்டுட்டு நம்மளோட திருவிளக்கை வந்து 2 கையால் தூக்கி நம்ம வந்து அதில் வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த திருவிளக்கு பூஜைக்கு நாம் வந்து கண்டிப்பாக நெய் தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்து அப்படியே பியூராக வந்து பசு நெய் கிடச்சிது அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. இல்லைனா வந்து இந்த மாதிரி கடையில் வாங்கியும் அப்படியே வந்து நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த திருவிளக்கு பூஜைக்கு நம்ம வந்து எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. வேறு ஏதாவது எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து நெய் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வீட்டுக்கு ரொம்பவே நல்லது. இன்னுமே அதிகமாக வந்து நமக்கு அந்த மங்களகரமான ஒரு வைபை வந்து கொடுக்கும். எல்லாத்துக்கும் வந்து 5 திரியும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளைனாக இருந்துச்சு. அதனால் அப்படியே வந்து பூவும் அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு பிளேட்டாக ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து குங்குமம், பூ, அதுக்கப்புறமா வந்து அக்ஷதை, இந்த 3 வச்சு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பூஜை பண்ண போகிறேன். அதனால் அந்த பிளேட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம் இது எல்லாமே ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 2 இலையும் நம்ம வந்து வச்சுக்கணும். அதாவது வெத்தலையும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து வெத்தலை இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை தான் வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ அதை வச்சுட்டு நான் வந்து அந்த குங்குமமும் அக்ஷதையும் போட்டுக்கிறதுக்காக அந்த இடத்துல வச்சுக்கிட்டேன். இந்த குங்குமத்தை நம்ம வந்து டெய்லியுமே வச்சுப்போம் இல்லையா, அந்த குங்கும சிமிழில் கொட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டெய்லியும் வச்சுக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் முன்னாடி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக வாழைப்பழம், ஆரஞ்சு இதெல்லாமே வச்சுக்கிட்டேன். அப்புறம் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விபூதி, ஆரத்தி காட்டுறது இது எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த பூஜையை பண்ணும்போது வெறும் தரையில் உட்காந்து பண்ணக்கூடாது. கீழே மேட் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம உட்காந்து தான் பண்ணணும். வெறும் தரையில் வந்து உட்காரக்கூடாது. இந்த பூஜைன்னு இல்லை, எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம வந்து வெறும் தரையில் உட்காந்து பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா துணை விளக்கை வச்சு தான் நம்ம வந்து திருவிளக்கை ஏற்றணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து துணை விளக்கை ஏற்றியாச்சு. பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முழுமுதற் கடவுளான விநாயகருடைய மந்திரங்கள்லாம் சொல்லி அவரை வந்து நம்ம நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருவிளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்கிட்ட இருக்கிற விநாயகருடைய குட்டி சிலை, வெள்ளி சிலை இருக்குது, அதை வச்சே வந்து நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு கூட நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த விநாயகரை வச்சு தான் எப்போவுமே செய்வேன் அப்படின்றதுனால இவரையே வந்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு பூ போட்டுட்டு அதுக்கப்புறமா திருவிளக்கை ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5 முக விளக்கு ஏற்றிட்டு அந்த விளக்கை வந்து அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
5 விளக்கு ஏற்றின பிறகு நீங்களே பாருங்கள், ரொம்ப ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருந்தது. இப்போ வந்து நாம் ஒரு ஒரு பொருளாக எடுத்து நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நாம் குங்குமத்தை ரிஷப முதிரையில் எடுத்து 3 இடத்துல நம்ம வந்து காமிக்கணும். மேலே வந்து பார்வதி தேவி, நடுவில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார், கீழே வந்து சரஸ்வதி. இவங்க 3 பேருக்கும் முப்பெரும் தேவியரையும் நம்ம வந்து வேண்டி வழிபடுற விதமாக 3 இடத்துலையுமே காமிச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாலையும் இந்த மாதிரி வந்து பூஜையை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து குங்குமத்தால், அதுக்கப்புறம் அக்ஷதையால் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலர்களால் நம்ம வந்து இந்த மாதிரி 3 இடத்துலையும் காமிச்சிட்டு நம்மளோட பூஜையை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நாம் வந்து இந்த மாதிரி 3 பொருட்களால் பூஜை பண்ணும்போது ஒற்றைப்படையில் வரா மாதிரி ஒரு ஒரு தடவையும் காட்டிக்கணும் ஒரு ஒரு பொருளையும். நாம் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நம்மளுடைய வாயை திறந்து நல்லா சவுண்டாக பார்த்தீங்கன்னா 108 போற்றிகள் வந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் தீபதூப ஆராதனை எல்லாத்தையும் காட்டிட்டு நாம் வந்து நம்மளோட பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த திருவிளக்கு பூஜை லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பண்ண மாதிரி தோணுச்சு. லாஸ்ட் டைம் வந்து என்னோடது இந்த திருவிளக்கு பூஜை ஃபஸ்ட்டு தடவை பண்ணது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை விட இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த வருஷம் பண்ணது ரொம்ப சூப்பராக என்னோட திருவிளக்கு பூஜையை இந்த வருஷம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி ஆரத்தி எல்லாமே காமிச்சு முடித்த பிறகு அந்த திருவிளக்கு வந்து அப்படியே நாம் திரி வந்து ஃபுல்லாக எரிஞ்சு போகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. நல்லா கரெக்டாக வந்து அதை பார்த்துக்கிட்டே நெய் வந்து தீரும்போது பார்த்திங்கன்னா நாமளாக வந்து அணைச்சி விட்டுறணும். இது எல்லாத்தையுமே வந்து நாம் அன்றைக்கே எடுக்கக்கூடாது. மறுநாள் தான் வந்து திருவிளக்கை எடுத்து சுத்தம் பண்ணி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து மேலே வந்து எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அதே நாளில் பண்ணாமல் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த குங்குமம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லியுமே வச்சுப்போம் இல்லையா நெத்தியில், அந்த ஒரு குங்குமச்சிமிழில் கொட்டி வச்சுக்கிட்டு டெய்லி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பூ, அட்சதை, இது எல்லாமே வாழை இலை இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல நம்ம வந்து தூக்கி போட்டுற வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.